Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி மட்டன் நோன்பு கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஸ்க்ரீனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோன்பு கஞ்சி பண்ணுறதுக்கு நூற்றம்பது கிராம் மட்டன் கொத்துக்கறி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து சீரக சம்பா அரிசி ரெண்டு கப், பாசிப்பருப்பு முக்கால் கப், இது ரெண்டத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். அடுத்து ஒரு விசில் குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு அஞ்சு பட்டை, அஞ்சு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம், கூடவே ஒரு கையளவுக்கு புதினா மல்லி, நாலு பச்சை மிளகாய் கட் பண்ணாமல் சேர்த்துக்கிறேன், ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் மட்டன் கொத்துக்கறி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்து வதக்கிக்கிறேன். ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான் இது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர பாருங்கள். அரை டீஸ்பூன் மட்டன் மசாலா பவுடர் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் வெந்தயம் ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையும் கூட சேர்த்துக்கிறேன். இது கூட அரிசி பருப்பு ரெண்டும் வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சு வச்சுருந்தோம்ல, அதையும் கூடவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம், ஏன்னா கஞ்சி தானே பண்ண போகிறோம், அதனால் பிரச்சனை இல்லை. தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணிட்டு மூடி போட்டு விசில் போட்டு விட்டுறேன். அஞ்சு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாதி தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். குக்கரில் ப்ரெஷர் போயிருச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போது கரண்டி வச்சு எல்லாத்தையும் நல்லா கிண்டிக்கோங்க. கிண்டிட்டு அரைச்ச தேங்காய் இருக்குல்ல, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே தண்ணி சேர்த்து கஞ்சி கன்சிஸ்டன்சிக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கட்டி இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் நெய், கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், ஹீட்டானதுக்கப்புறம் ஒரு கையளவுக்கு முந்திரி சேர்த்து வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. முந்திரி எடுத்ததுக்கப்புறம் அதே பேனில் மூணு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்து வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் வெங்காயத்தை வெளியே எடுத்து வச்சுக்கோங்க. இது எதுக்குன்னா கஞ்சியில் சேர்க்குறதுக்காக. இப்போது வறுத்த முந்திரி வெங்காயம் இது ரெண்டத்தையும் கஞ்சியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது கஞ்சி ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.